பல பேருக்கு ஒரு நினைப்பு, ஏங்க நான் சேர்த்து வச்ச பாவ புண்ணியம் என் பிள்ளைங்களையும் சேருமா? நீங்க சேர்த்து வச்ச சொத்து பத்தெல்லாம் உங்க பிள்ளைங்கள சேருமா சேராதா? அப்ப எப்படி பாவ புண்ணியம் மட்டும் உங்க பிள்ளைங்களுக்கு போகாதுன்றீங்க? நீங்க இத்தனை நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அவ்வளவு சொத்து சேர்க்குறீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க பையனுக்கு அந்த பணம் மட்டும் இருந்தா போதுமா, இல்ல அந்த வாழ்க்கையில துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இத்தனையும் பட்டு வரக்கூடிய அனுபவங்கள் அவசியம்னு நினைக்கிறீங்களா? பாவம் என் புள்ள கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போயிட்டுங்க. கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறது சரி. கஷ்டம் இல்லாம வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறவன் பல அனுபவங்களை பெற்ற அறிவாளி அறிவாளியாக திகழ்பவனா, இல்லாட்டினா எல்லாத்தையும் நீங்க கையில வாங்கி கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொத்து சேர்த்து வச்சுட்டு ஒரு கஷ்டம் இல்லாம வாழ்றான்னு சொல்றவன் ரொம்ப காலத்துக்கு நிலைத்து நிற்பானா? நீங்க சொல்லுங்க. சரி, உங்ககிட்ட ஒரு நூறு கோடி ரூபா பணம் தரேன், உங்களுக்கு அறிவே இல்லை, நூறு கோடி இரநூறு கோடி ஆகுமா, அழிஞ்சிருமா? இப்போ ஒருத்தன்ட்ட அறிவுன்றது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் அதிகமாக கொடுத்திருக்கிறார், பத்து பைசா கூட காசு இல்லை, அவனுக்கு வெறும் ஒரு லட்சம் ரூபா தரேன், இது நூறு கோடி ரூபாயா மாத்துவானா மாத்த மாட்டானா? இப்ப சொல்லுங்க, உங்க பசங்களுக்கு பணம் பெருசா அறிவு பெருசா? சரி, இப்ப அடுத்த கட்ட வர, அறிவு பெருசா அனுபவம் பெருசா? அறிவு எங்க இருந்து வரும்? அனுபவம் எங்க இருந்து வரும்? செருப்படிப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாம் பட்டா தான் வரும். சரி, நீங்க பட்டுட்டீங்க, உங்களை பாராட்டுறேன், பாஸ் மார்க். உங்க பிள்ளைய ஏன் பட விட மாட்டீங்க? வலிக்கும்ல சார். என்னங்க நியாய தர்மம் அது? ஏங்க அவனுக்கு வலிக்கும்ன்ற அந்த ஒரு ஒரு சாஃப்ட் கார்னரை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வாழ்க்கையில் லிட்ரலா you are spoiling, கெடுக்கிறீங்க. அனுபவமே கிடைக்காதவன் எப்படி சொத்து பத்துக்களை பத்திரமாக பார்த்து கொள்வான் சொல்லுங்க? தர்மத்தை கத்துக்காம வாழ்க்கையில எதை கற்றுக்கொண்டாலும் ஒரு மனிதன் அடுத்த பிறவியை நிச்சயமாக எடுத்தே தீருவான். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன்னா, உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதலை ஆழமாக புரிய வைப்பதற்காகத்தான் பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தெளிவா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அனுபவத்தை சம்பாதிக்கிறக்கா வந்திருக்கீங்க, பணத்தை சம்பாதிக்கிறக்கா வரல. Chapter close. அனுபவத்தை சம்பாதிக்கிறதுனா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் பிறந்ததுல இருந்து பாருங்க, ஒவ்வொருத்தரையும் கவனிங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் வாழ்க்கையில இறைவன் கொடுத்திருப்பார். கொடுத்திருப்பாரா மாட்டாரா? இந்த அனுபவத்துல ஏதோ ஒண்ணு உங்களால தடுக்க முடிஞ்சுதா அப்படின்னா அது நடந்தே தீரும்னு அர்த்தம். இப்ப புத்திசாலி என்ன பண்ணுவான்? தடுக்க முயற்சி பண்ணுவானா, இல்ல ஏத்துக்கிறதுக்கு நான் தயாராயிடுறேன்னு சொல்லி ஒவ்வொன்னையும் அதிக தைரியத்தோட வில் பவரோட சரணாகதி நிலையில ஃபேஸ் பண்றதுக்கு தயாராயிருவானா? ஞானம் பிரச்சனைகளை சமாளிப்பதற்குண்டான தைரியத்தை கொடுக்குமே தவிர ஞானம் ஒருபோதும் பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்காது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நியாயப்படி உங்களுக்கு ஞானம் வந்துருச்சுன்னா இன்னும் பிரச்சனை அதிகமா வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஏன் பிரச்சனை அதிகமா வரப்போகுதுன்னு அர்த்தம்? ஞானம் வேணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா எனக்கு அடுத்த பிறவி வேணான்னு கேக்குறீங்கன்னு அர்த்தம். அடுத்த பிறவி வேணான்னு நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ கேட்டு நீங்க தர்மத்தின் பாதையில வாழும்போது இறைவன் என்ன பண்ணுவாருன்னா, புள்ள நல்லபடியா இப்ப வாழ ஆரம்பிக்கிறான், சரி இவனை இன்னும் வச்சு செய்வோம்னு சொல்லி அடுத்த ஜென்மத்துல இருக்கக்கூடிய பாவத்தெல்லாம் முன்னாடி ப்ரீபான் பண்ணுவார், இழுத்து விடுவார். என்ன பண்ணுவாரு? எல்லாத்தையும் ஜீரோ பண்ணணும். பாவமும் ஜீரோ, புண்ணியமும் ஜீரோ. ஆதிசங்கரர் சொன்னது போல ந புண்ணியம் ந பாபம்ங்கிறாரு. சரி, இப்ப எல்லாம் கரெக்டு. இப்ப தர்மத்தின் வாழ்க்கை வாழும்போது பிரச்சனையே இல்லாம போகுமா? முன்னாடி இருந்ததோட பிரச்சனை அதிகமா வருமா? ஆனா பயப்பட தேவையில்ல, அதிகமா வலிக்காது, பெருசா வர்றது சின்னதா போயிடும். மண்ணெண்ணை ஊத்திட்டு எரிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விதி இருந்தாலும் தர்மத்துல வாழும்போது எங்கேயாவது கொஞ்சோண்டு சேலை தீ பிடிச்சி எரிஞ்சு அணைஞ்சிரும். பெருசா வந்தது சின்னதா போச்சு, கழுத்தே போக வேண்டியது நல்ல வேலை சின்ன கை கட்டோட போச்சு. இப்படி எல்லாம் நடக்கும். ஏன்? யார் செஞ்சு வச்சிருக்கா அந்த பாவத்தெல்லாம்? நீங்க செஞ்சீங்களா? நான் செஞ்சேனா? நான் செஞ்சேன், அதை நான் அனுபவிச்சுக்கிறேன். உங்க உங்களுடைய கதையில யார் செஞ்சது அதை சொல்லுங்க. பல பேருக்கு ஒரு நப்ப ஆசை, குருஜி கிட்ட தீட்சை வாங்கணும்னு அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மாறிடும். உண்மையாவே மாறும், எப்படி வேணாலும் மாறும். ஒண்ணு பீக்லயும் போவான், இல்ல அதல பாதாளத்துக்கும் போவான். விட்டுறக்கூடாது, தைரியமா நிக்கணும். ஏன்? கீழே போய் கழிவை பூரா கழுவி விட்டுட்டு நல்ல அமிர்தமா கடைசியில மேல கொண்டு வரும். அதுக்குன்னு டைம் எடுக்கும். முதல்ல நல்லா மேல கூட்டிட்டு போய் அவனோட புண்ணியம் நல்லா இருந்ததுன்னா அப்படியே மேலையும் வச்சிருக்கோம், அப்படியும் கூட்டு போவோம். எப்படி வேணாலும் நடக்கும். நமக்கு அதுக்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனாலதான் ஒரு குரு பக்கத்துல எவனும் போகவே மாட்டான். நோட் பண்ணிருக்கீங்களா நீங்க? சாமியார் கிட்ட போவான், குருமார்கள் கிட்ட போக மாட்டான். சாமியார் வந்து பில்லி சூனியம் வைக்கிறது கூட செய்வான், அவன் பேரும் சாமியார் தான். ஒரு குரு என்பவன் அப்படி அல்ல. ஒரு குரு என்பவனுடைய தலையாய நோக்கம், தலையாய கடமை என்ன அப்படின்னா உங்க பெண்டை கழட்டுறது. இதுதான் முத வேலை. முத வேலை என்ன? ஒரு குருவோட வேலை என்ன? இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க. The work nature and the main works of the guru. முதல்ல என்னன்னா டு டெஸ்ட்ராய் you அப்படின்னா போட்டு பொளந்து கட்டுவார். சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஆனா ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பாரு பின்னாடி. ஏன்? எங்கிருந்து பக்குவம் வரும்? கம்ஃபர்ட் ஜோன்லயே வாழ்ந்துட்டீங்க இத்தனை வருஷம், முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ்ந்துட்டீங்க. கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ்ந்தா எங்க இருந்து ஞானம் என்னன்னு தெரிய வரும் தெரியுமா? அப்போ ஒரு குரு என்ன பண்ணுவாருன்னா அவரோட மொத வேலை உங்க நிம்மதியை கெடுப்பார். ஒரு குருவினுடைய முதல் வேலை என்ன? நூறு சதவீதம் கெடுப்பார். ரெண்டாவது, உங்களது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை எங்கெல்லாம் நீங்க கஷ்டப்படுறீங்களோ அதையே மறுபடியும் மறுபடியும் பண்ணி உங்களுக்கு சோதிப்பார். இது எனக்கு வேணான்னு எதை நினைச்சு ஓடுறீங்களோ அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் வேணான்னு எதை நினைச்சு ஓடுறீங்களோ அதுதான் கடைசியில உங்களுக்கு மோட்சத்திற்கு போகும்போது தடையாக வந்து நிற்கும். குரு இதை உணர்ந்தவர். அதனால என்ன பண்ணுவாரு? நீங்க எதை கஷ்டம் நினைச்சு ஓடுறீங்களோ அதைத்தான் அதிகமாக முதலில் கொடுப்பார். கஷ்டம், கவலைகள், வலி, வேதனை, பெயினா அதிகமா கொடுப்பார். அழகான திராட்சை ரசம் வேணும்ன்றீங்க. என்ன வேணும்ன்றீங்க?
திராட்சை ரசம் வேணும், நல்ல ஒயின் வேணும்ன்றீங்க. பாராட்டுறேன், எல்லாரையும் பாராட்டுறேன். திராட்சை வந்து இடர்பாடுகளுக்குள்ள சிக்கி நசுங்காம எங்க இருந்து உங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும்? கிடைக்குமா? ஊரே கும்பிடக்கூடிய அளவு கடவுளா மாத்திருங்க தம்பின்றீங்க. சரி மாத்திரன், கொஞ்சோண்டு கடப்பாக்கல்ல இருக்கடா, உனக்கு உனக்கு அறிவு பத்தாது, கொஞ்சம் வலிய போறதுக்கு உன்னை நான் வந்து செதுக்கி ஒரு நல்ல சிலையா மாத்திரேன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்? வலிக்குதுன்னா அப்புறம் நீ என்ன கடவுள்னு திருப்பி கடவுளவே கேள்வி கேட்குறீங்க. வலிய கொஞ்ச நேரம் ஏத்துக்கிற கல்லு கோவில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள சிலையாயிருது. காலம் ஃபுல்லா வலியை ஏத்துக்கவே மாட்டேன்ன கல்லு அதே விநாயகர் சிலைக்கு தேங்காய் உடைக்கக்கூடிய கல்லா வெளியே போட்டாங்க. இதுக்கு பேசாம முன்னாடியே கொஞ்சம் வலி வேதனையை பொறுத்திருந்தா உள்ளுக்குள்ள வேற ஏதாவது சிலையா போயிருக்கும். நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நினைத்த கல் என்னாச்சு? டெய்லி ஆயிரம் தேங்காய் உடைக்கிறானுங்க அதுல இப்போ. அப்ப எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனை. புத்திசாலி என்று நினைத்து கொள்ளக்கூடிய முட்டாள் இப்படித்தான் நினைப்பான். எப்படி நினைப்பான்? நான் ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கணும், சுகமாவே வாழ்ந்துட்டு போயிடுறேன். சுகமா வாழ்ற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க என்ன பால் போட்டீங்கன்னாலும் நோ பாலா தான்.